Hi friends, welcome back to my channel. வாங்க, இன்றைக்கி பொங்கல் வேலை தான் பார்க்குறோம். இங்கே பாருங்கள், காலையிலேருந்து எவ்வளோ வேலை பாருங்கள். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இங்கே பாருங்கள், க்ளீன் பண்ணி இது பண்ணு இப்போ தான் ஒரு வழியாக அப்படியே ஒற்றை அடித்தாச்சு. வீடு ஃபுல்லாக பாருங்கள், வீடு ஃபுல்லாக ஒற்றை அடித்து ஃபினிஷிங் பண்ணியாச்சு. எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், க்ளீன் பண்ணிவிட்டு இனிமேல் தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டணும். இப்போ தான் அள்ளி போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு வழியாக எல்லாம் வந்து ஒற்றையெல்லாம் அடித்தாச்சு பாருங்கள். ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வழியாக எல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. எல்லாத்தையும் அள்ளி கழுவி விளக்கறதுக்காக அள்ளி போட்டாச்சு. பாருங்கள், பெட்ரூமே க்ளீன் பண்ணியாச்சு. பெட்டெல்லாம் வாஷ் பண்ணி போட்டிருக்கோம். வாஷ் பண்ணிவிட்டு காத்தாடியை போட்டிருக்கோம். பெட்லாம் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. இங்கேயும் ஃபுல்லாகவே ரூமெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்க, செல்ஃப்ஸ் எல்லாம் பாருங்கள், துணிமணிலாம் அள்ளி இதெல்லாம் இனிமேல் மடிக்கணும். பா, எவ்வளோ வேலை இருக்குது. ஸ்லாப்பெல்லாம் காலி பண்ணியாச்சு. எல்லாமே இன்னைக்கு கழுவியாச்சு. பொங்கல் வந்தாலே எல்லாருக்குமே வந்து ஒர்க் அதிகமாயிரும். எங்களுக்கும் அந்த மாதிரி தான். பொங்கல் வந்தோன்னே இங்கே பாருங்கள், இது வந்து பெட்ரூம். இந்த பெட்ரூம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு. இது ஹாலு. ஹால் ஃபுல்லாகவே க்ளீனிங் முடிஞ்சுச்சு. எல்லாமே ஸ்லாப்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. மேலெல்லாம் ஒட்டுலாம் அடித்தாச்சு. மேலே ஏறி அப்பா முடிஞ்சுப்பா. இது வந்து கிச்சன், சாமி ரூமு, கிச்சன் அண்ட் எல்லாம் ஒற்றை அடித்து எல்லாம் கழுவி போட்டாச்சு. சமையல் உரம் நடந்துக்கிட்டு இருக்கு. இனிமேல் தான் சாப்பிடணும். இதெல்லாம் ஹால் வேலை முடிஞ்சுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஹாலில் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுச்சு. ஹாலில் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு திண்ணை பக்கம் தான். திண்ணையில் பாருங்கள், திண்ணை எல்லா பக்கமும் ஒற்றை அடித்தாச்சு. மேலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி அடித்தாச்சு. இந்த டெடி பியரெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு பாருங்க. ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. நல்லாவே சுத்தம் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி மெயின் ரோடு இருந்தாலே வந்து இங்கே பாருங்கள், மெயின் ரோடு வரையா ரோடு இப்படி மெயின் ரோடுங்கிறதுனாலயே முக்கால்வாசி க்ளீனிங் ஒற்றையெல்லாம் அடிக்கும் பாருங்கள்.
எப்போவுமே நாங்கள் இதை லாக் பண்ணி தான் வைப்போம். ஸ்க்ரீன் எல்லாம் பாருங்கள், இந்த பக்கம் அந்த பக்கம் ஃபுல்லாகவே ஸ்க்ரீன் போட்டு தான் இருக்கும். இருந்தாலுமே பாருங்கள், ஒற்றை ஃபுல்லாகவே பிடிச்சிரும். இதெல்லாம் கூட்டியாச்சு, ஒற்றை அடித்து கூட்டியாச்சு பாருங்கள். எல்லாமே ஒரு பக்கம் கூட ஒற்றை கிடையாது. அடுத்தபடியாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதெல்லாம் கூட்டி அள்ளி போட்டுட்டு பாருங்கள் எவ்வளோ குப்பை, மயக்கமே வருது இந்த குப்பையெல்லாம் பார்த்தா. அது போக வெளியில் காமிச்சேன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க. அங்கே பெட்ஷீட்லாம் துவைச்சி காய போட்டாச்சு. இன்னும் ஒரு லோடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வாஷிங் மிஷினில் அப்படியே துவைச்சபடியே இருக்குது. அதெல்லாம் இனிமே தான் இது பண்ணணும். பாருங்கள், அடுத்து பாத்திரத்தை தான் நம்ம அள்ளி போட்டு விளக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரமே அவ்வளோ பாத்திரங்கள் கிடக்கு. ஆல்ரெடி டப்பாலாம் கழுவி எல்லா டப்பாவும் கழுவி காய வச்சாச்சு. பாருங்கள், எல்லா டப்பாவுமே கழுவியாச்சு. டப்பா இப்போ பவுடர் டப்பா முதற்கொண்டு நாங்கள் எல்லா பவுடர் டப்பாவுமே கழுவி வச்சாச்சு. இது பூராமே கிச்சன்ஸ் ஐட்டம், கிச்சன்ஸ் ஐட்டம் பூரா கழுவி வச்சாச்சு. காலையிலேருந்து இதான் ஃப்ரெண்ட்ஸ் வேலை. இங்கே பாருங்கள், கூட இடம் எல்லாம் கழுவியாச்சு. இனிமேல் இந்த பாத்திரம்லாம் கழுவணும் ஃப்ரெண்ட்ஸ். பாத்திரம் நிறையா கிடக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி இது ஒரு லோடு தான் ஃப்ரெண்ட்ஸ் துவைச்சி போட்டிருக்கோம். இன்னொன்று வந்து பாருங்கள், அப்படிலாம் மெயின் ரோடு இருந்தாலே வந்து பண்ணலாம். இன்னும் ஒரு லோடு வந்து வாஷிங் மிஷினில் என்ன இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் இனிமேல் தான் அள்ளி காய போடணும். பாருங்கள், ஆல்ரெடி எவ்வளோ துணி தான் அள்ளி காய போடுறது. ஆல்ரெடி என் பையன் இங்கிட்டு விளாட வந்தான், பையனை காணோம், அங்கிட்டு போயிட்டான் அவளுக்கு விளாட்றதுக்கு. ஓகே, எல்லாத்தையும் பெட்ஷீட் தலைவாணியெல்லாம் அள்ளி ஓட்டு மேலே வச்சாச்சு காயறதுக்கு. ஓகே, இதெல்லாம் காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். எவ்வளோ டப்பாஸ் பாருங்கள், அவ்வளோ இது காயுது, எல்லாம் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இங்கிட்டு பூராவே க்ளீனிங் தான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நான் என்னோடய விலாகை காட்டுறேன். இதான் இன்றைக்கி டே விலாக்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு வழியாக வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. கேன்லாம் உள்ளே வச்சுட்டு இன்னும் டப்பாலாம் காயலை, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். பாருங்கள், பாத்திரம்லாம் எல்லா பாத்திரமும் கழுவி போட்டாச்சு. இப்போ டீ குடிக்கலாம், காஃபி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு பால் காய வச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் எடுத்து காலி பண்ணியாச்சு. பாருங்கள், இப்போ என்னோடய கிச்சன் டோரை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லா பாக்ஸஸுமே கழுவி போட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்து இப்போ தான் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. பாருங்கள்
பாருங்கள், துணி மட்டும்தான் மடிக்கணும், துணி மட்டும் கிடக்குது. அந்த கூடையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இந்த துணிமணியை ஃபுல்லாக ஃபுல்லாக இவ்வளோ துணியை உட்காந்து மடிச்சுட்டு எல்லாத்தையும் அந்த கூடையில் எடுத்து வச்சிட வேண்டியதான். இதான் எனக்கு டெய்லி எனக்கு டெய்லி ரொட்டீன்ஸ் தான். பாருங்கள், இப்போ எங்கள் வீடு பார்க்கவே எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். எல்லாம் ஒட்டரை அடித்து எல்லாமே ஃபினிஷிங் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் கழுவுன பாத்திரம் எல்லாமே கழுவுனேன். விம் ஜெல் யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜெல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாத்திரம் நம்ம தேய்ச்சி கழுவுனதுக்கப்புறம் அந்த எப்போவுமே வெள்ளை மாதிரிலாம் இருக்கும், அந்த மாதிரிலாம் கிடையாம நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த லிக்யூடில் கொஞ்சோண்டு வாட்ரு கலந்து அதை வச்சு பாத்திரம் விளக்கி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா ஸ்மெல்லாக இருக்குது பாத்திரம். இந்த பக்கெட்ஸ்லாம் கழுவியாச்சு, எல்லாமே கழுவிட்டு வந்து எல்லாமே இந்த டப்பா எல்லாம் கழுவி அது அதோட ரேக்கில் எல்லாத்தையும் அடுக்கி வச்சாச்சு. இதெல்லாம் ஃபுல்லாக இன்றைக்கி க்ளீன் பண்ணியாச்சு. எங்கள் ருத்வா பாப்பாவோட ரியான் பாப்பாவோட டாய்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஃபோட்டோஸ் எல்லாமே தொடச்சாச்சு. மேலே கட்டி கிடக்கிற பால்ஸ் எல்லாமே தொ ஒற்றை அடிச்சுட்டு எல்லாமே தண்ணி தொட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பீரோலாம் இன்றைக்கி நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. என்னோடய பீரோலாம் பாருங்கள், என்னோடய பீரோ ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள் என்னோடய சாரீஸ் தான். இது ஃபுல்லாகவே என்னோடய சாரீஸ் தான். இந்த பக்கம் ஃபுல்லாகவே என்னோடய சாரீஸ். இந்த பக்கம் ஃபுல்லாக என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டோட ட்ரெஸ்ஸஸ், என்னோடய குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸஸ். அப்புறம் இந்த ட்ராகில் என்ன பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக்ஸு இதெல்லாம் அடுக்கி வச்சுருப்போம். கீ ட்ராக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்கல ஜாமான்கள்லாம் போட்டு வச்சுருக்கோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாருங்கள், இதுதான் எங்களோட இது எங்களோட மேக்கப் அறை பாருங்கள். கண்ணாடியோடு இருக்கும். இதில் ஸ்டாண்டு போட்டு நம்ம உட்காந்து நம்மளுக்கு தேவை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதான் எல்லாமே க்ளீன் ஆயிடுச்சு. இனிமேல் எல்லாம் அதோட ஸ்லாப்பில் மட்டும் எல்லா இடத்தையும் அடுக்கி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நான் ஃப்ரிட்ஜு இப்போ தான் கழுவுனேன், அதனால் ஃப்ரிட்ஜெல்லாம் கழுவ தேவையில்லை. ஆல்ரெடி எங்கள் ஃப்ரிட்ஜ் எல்லாமே நீட்டாக தான் இருக்குது. ஃப்ரிட்ஜு நாங்கள் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் கழுவுனோம், அதனால் ஃப்ரிட்ஜில் எந்த ஒரு ஃபால்ட்டும் கிடையாது. பாருங்கள், ஃப்ரிட்ஜெல்லாம் இப்போ தான் கழுவி போட்டு கிளம்பா ஃப்ரிட்ஜு கழுவி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரம்லாம் காயுது.
இரு அம்மா வரேன், எடுத்துட்டு வரேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரம்லாம் காயுது. இங்கிட்டு டப்பா, ஸ்பூன்.